Discover Yourself உங்களை வரவேற்கிறது. Discover Yourself சேனலில் நிறைய எஜுகேஷன் psychology க்கான டிப்ஸு, காமர்ஸ்க்கான டிப்ஸ், இப்படி வந்து கட் ஆஃப் எப்படி உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துருக்குறேன். இப்போ புதிய சிலபஸ் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேர்வர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். காரணம், பல ஆண்டுகளாக இப்போ டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் இன்னும் நடக்கலை. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நிறைய நண்பர்கள் எப்பொழுது எப்பொழுது என்று கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது இப்போதைக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுற மாதிரி அல்லது நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இனி பட்ஜெட் இருக்குது, அந்த பட்ஜெட்டில் அப்புறம் வந்து அலோகேட் பண்ணிவிட்டு ஸோ இந்த வருடத்திற்கான வேக்கன்சி லிஸ்ட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. மார்ச் அல்லது ஏப்ரலில் ஒருவேளை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எங்கே போனாலும் நம்மளால் வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இருக்குது. பட் இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த pg trb எதிர்பார்க்க முடியும். அதனால் வந்து ஒரே ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆசிரியர் வேலை தான், நான் இதில் தான் நான் பண்ணணும் அப்படின்னு பண்ணக்கூடியவங்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி தான் இது. இந்த வருடம் கண்டிப்பாக டிஆர்பி உண்டு. சிலபஸ் ஆனது சேஞ்ச் ஆகிருக்கு. சிலபஸினுடைய ஹெவி சிலபஸின் காரணமாக நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கொஞ்சம் நல்லாவே நீங்கள் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, கன்சிஸ்டண்ட்டாக யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய பேர் அப்ளை பண்ணாலும் நிறைய பேர் முயற்சி செய்தாலும் யார் முறையான முயற்சி ப்ளஸ் பயிற்சி எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். சும்மா ஐவாஷ்காக படிக்கிறது இல்லைனா வந்து கிடைத்த நேரத்தை மட்டும் பயன்படுத்தி படிப்பது என்பது நிச்சயமாக வந்து ஒரு போட்டித் தேர்வில் வெல்ல முடியாது. நீங்கள் பாஸ் மார்க் எடுக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை ஈவன் நீங்கள் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கூட எடுக்கலாம். எழுபத்தைந்து மார்க் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. Whatever maybe your category, category வைஸாக பார்த்தா கூட முடியாது. ஹண்ட்ரட் அண்ட் டென் ப்ளஸ்னா தான் நீங்கள் ஓ ஓபி ஓசி கேட்டகரிக்கே போக முடியும், ஜென்ரல் கேட்டகரிக்கு போக முடியும். அல்லது அட்லீஸ்ட் சில டஃப்பான டாபிக், சயின்ஸ் டாபிக் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் இருந்தால் தான் அவங்க வந்து ஓசி வருவாங்க, அதாவது ஜென்ரல் லிஸ்ட்டில் நம்ம வருவாங்க. அப்போ அந்த ஜென்ரல் லிஸ்ட்டில் வர்ற அளவுக்கு நம்ம வந்து தகுதி ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நிறையா வந்து நம்ம வந்து எஃபோர்ட் போடணும். நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்டோரி நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் அந்த ஸ்டோரியெல்லாம் படிக்கிறோம், உள்வாங்குறோம், உண்மையிலே நம்மளோட என்ன ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ரியாக்டிங் நம்ம பண்ணுறது இல்லை. நேற்று அல்லது கடந்த இரண்டு நாட்களாக என்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. சார், என்னால் வந்து அவ்வளவும் படிக்க முடியல, என்னால் ரீகால் பண்ண முடியல, என்னால் வந்து டெஸ்ட் எழுத முடியல அப்படின்னா you are not focused. நீங்கள் இன்னும் ஃபோக்கஸ்டாக இல்லை. Just imagine in front of you every month there will be some fifty thousand. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஐம்பதாயிரம் தர்றேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி உழைப்பீர்கள்? கேள்வி தான். உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு, உங்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சம்பளம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், எவ்வளவு அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு மாதிரி பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் கண்ணு முன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா சம்பளம் இருக்குது, பத்து வருடங்களில் அது டபுள் ஆகும், நாமளும் வந்து நிறையா சம்பாதிக்கலாம், நம்மளுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் உயரும் அப்படின்ற மாதிரி ஒரு motivation இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு motivation இருக்குது, செல்ஃப் motivation இருக்குது. இது போக நம்ம கண்ணு முன்னால் பணம் இருக்குங்க, சம்பளம் இருக்குது. ஸோ அந்த சம்பளத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாரும் அரசு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறோம். சில குறிப்பிட்ட துறைகளில் அரசு வேலையை விட அதிகமாக வாங்கக்கூடிய அளவில் இருக்கிறாங்க, ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், அது போகின்ற சில துறைகளில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த அரசு வேலை என்று வரும்போது உங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு இது கிடைக்கும், ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ஒர்க் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். அப்போது எல்லாருக்குமே ஒரு கனவு என்பது ஆசிரியர் கனவு தான், ஆசிரியர் வேலை வேணும் அப்படின்ற கனவு தான். ஸோ அந்த கனவு நனவாக வேண்டும் என்றால் ஜஸ்ட் மியர் அட்டம்ப்ட் வந்து பண்ணுறதால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதான் சொல்லுவாங்க, what bothers me, எனக்கு என்ன அப்படின்னு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அதை ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்க மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனே வரல, எந்த ரிசல்ட்டுமே தெரியலன்னா யாருமே ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அங்கே ப்ரிப்பரேஷன் என்பது போய்கொண்டே தான் இருக்கும். நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் கடந்த வீடியோவில் சொன்னேன். அப்போ உங்களுடைய வெற்றிக்கு தேவையான விஷயங்கள் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கணுமா, அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. நல்லா கட் ஆஃப் வாங்கணுமா, உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் பாஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, அதுவும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் எடுத்து முடிவு பண்ணுறது தான். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நான்கிலிருந்து ஐந்து மணி நேரங்கள் நீங்கள் ஒரு கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும். சிலபஸ் is heavy, tension இருக்குது, psychology இருக்குது, ஜிகே இருக்குது, நம்மளுடைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஃபிசிக்கல் எயில்மெண்ட் இருக்கும், ஃபேமிலி சரௌண்டிங்லேருந்து ப்ரெஷர் வரும், ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல கூட ப்ரெஷர் இருக்கும். இவ்வளவையும் தாண்டி, இவ்வளவு அழுத்தங்களையும் தாண்டி நீங்கள் வெற்றி அடையணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணும். அத்தகைய போராட்டம் சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் சரியாக திட்டமிட்டு அதன்படி நீங்கள் போனால் தான் முடியும். தினமும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு எஃபோர்ட் நீங்கள் போட்டு தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு கூட ரெண்டு பேர் பேசினாங்க, தமிழ் கேண்டிடேட்டு, எங்களால் படிக்கவே முடியல, எங்களால் டெஸ்ட் எழுத முடியல, எங்களால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கும் சொன்னது அதுதான். நன்றாக படிக்கும் பொழுது ஹிண்ட்ஸ் எடுங்க, அந்த பேரால என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க, புரியிற வரைக்கும் அந்த பேரா விட்டுட்டு போகாதீங்க. அதுக்கு தான் அந்த கூடுதலான டைம். ஏற்கனவே நம்ம படிச்சதுதான், பிஏ எம்ஏல படிச்சது, இல்லை பிகாம் எம்காம்ல படித்த விஷயங்களை தான் திரும்ப ரீகால் பண்ண போகிறோம். அன்லஸ் நீங்கள் தரவா இல்லைன்னா அடுத்ததுக்கு போகாதீங்க. அதுக்கு தான் தினமும் ஒரு கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறோம். வரக்கூடிய காலம் இரண்டு மாதம் மூன்று மாதம் கழித்து வந்தால் கூட இதில் நீங்கள் நல்ல ஒரு த ஒரு தரவாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு நல்ல கட் ஆஃப் எதிர்பார்க்க முடியும். அதை தான் நான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு தொடர் முயற்சியோடு ஒரு நல்ல எஃபர்ட் நீங்கள் போடணும். இந்த நல்ல எஃபர்ட் என்பது பாடத்தை தரவு பண்ணுறதான்.
நல்லா நீங்கள் தரவாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். அதற்கு எல்லா ஆயுதங்களும் உங்களிடம்தான் இருக்கின்றன. அவ்வளோதான், பூமராங் மாதிரி தான். நீங்கள் போகிறது உங்கள் கைக்கு திரும்பி வரும். அப்போ என்ன நீங்கள் வந்து எஃபோர்ட் உள்ளே செலுத்துறீங்களோ, ஆழமாக செலுத்துறீங்களோ, அது கண்டிப்பாக வந்து பேப்பரில் ப்ரெசன்டேஷனில் வந்துடும். அந்த ஏபிசிடி என்ற அந்த நான்கு எழுத்து இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் போடக்கூடிய அந்த வட்டம் தான் உங்களை ஜெயிக்கும். அப்போது எப்படி அந்த வட்டத்தை போடுவது, எதில் போடுவது என்பதில் கவனமாக இருக்கணும்னா கான்செப்ட் நல்லா இருக்கணும். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், கான்செப்டை அனலைஸ் பண்ணணும், கான்செப்டை ஃபிக்ஸ் பண்ணணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு that is called determination. Determination பண்ணிட்டு அதை இன்கார்பரேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த நம்பிக்கை என்பது நம்மகிட்டே இருக்குது. நமக்கு நிறைய பேர் motivation இல் கொடுப்பாங்க. நாமும் நம்மளுடைய செல்ஃப் நம்பிக்கை இருக்கணும், உங்கள் வீட்டாள்களை நம்பிக்கை இருக்கணும். எப்பயுமே ஒரு நெகட்டிவிட்டியை மட்டும் நீங்கள் கையில் கொண்டு போகாதீங்க. அந்த நெகட்டிவிட்டி மட்டும் இல்லைன்னா நான் என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஜெயிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை டிஸ் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.